கௌதம் மதுமிதா சீரியலில் நாளைக்கு ஒரு வேறு லெவல் எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் கரெக்டாக கௌதம் வந்து பெட்டில் வந்து படுத்து தூங்க ஆரம்பிச்சிடுறாங்க. அதை பார்த்தோன்னே வந்து மதுமிதா வந்து என்னாச்சுங்க இப்படி நின்றுக்கிட்டே இருந்தால் என்ன அர்த்தம் அப்படின்னு கௌதம் கேட்டோன்னே, அதுவா மொதல் நாள் வந்து அன்றைக்கி ஏதோ ரூமில் இருந்தோம் சமாளிச்சுக்கிட்டோம், இன்றைக்கி ரெண்டு பேரும் நம்ம ஒன்றா இருக்கோமே அதான் என்ன பண்ணுறதுன்னு தெரில அப்படின்னு சொல்கிறப்ப, இதுக்காக தான் இவ்வளோ தூரம் யோசிச்சிங்களா, அதுக்காக டெய்லி போய் அங்கே தங்கவா முடியும், பரவாயில்ல விடுங்க, இங்கே வந்து பெட்டில் வந்து அப்படியே பக்கத்தில் வந்து படுத்து தூங்க ஆரம்பிங்க அப்படின்னு சொல்கிறப்ப, ஓ உங்களுக்கு சங்கடமாக இருக்கா, இருங்க ஒரு நிமிஷம் நான் ஒரு ஐடியா பண்ணுறேன், அதை வாயை திறந்து சொன்னால் தானே எனக்கு புரியும், நீங்கள் எப்போதும் போல் உங்கள் வீட்டில் எப்படி இருப்பீங்களோ அப்படியே இருங்க, நான் என் வீட்டில் இங்கே எப்படி இருக்கேனோ அப்படியே இருக்கலாம், ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து நம்ம வந்து நம்ம இந்த ரூமுக்குள்ளே வந்து எப்போதும் போலவே இருக்கலாம், வெளியில் பார்க்குறதுக்கு மட்டும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் மாதிரி நடந்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கௌதம் வந்து போர்வையை எடுத்து கீழே விரிச்சிட்டு தலானி எடுத்துகிட்டு கீழே படுத்துக்கிறேன், நீங்கள் மேலே படுத்துக்கோங்க அப்படின்னு சொல்கிறப்ப மதுமிதா வந்து இல்லை இல்லை பரவாயில்ல இருக்கட்டும் அப்படின்னு, அதெல்லாம் முடியாது, எங்கள் வீட்டுக்கு வந்திருக்கீங்க, நான் வந்து உங்களை கீழே படுத்துக்கிட்டா வச்சா நல்லா இருக்காது, நீங்கள் வந்து நல்லா நிம்மதியாக தூங்குங்க அப்படின்னு சொல்லிட்டு கௌதம் கீழே உட்காடுறாங்க. முன்ன பின்ன கீழே உட்காந்து படுத்து பழக்கம் இல்லையா, உட்காந்தோன்னே முதுகு பிடிச்சிக்கிச்சு. அவர் வந்து முடியல என்னடா இது அப்படின்னு சொல்கிறப்ப, அது ஒன்றும் இல்லை, முன்ன பின்ன கீழே படுத்தது இல்லையா, அதான் வேறு ஒன்றும் இல்லை அப்படின்னு. அதுக்கு தான் சொல்கிறேன், நான் எப்போதும் போல் இங்கே வந்து இப்போ தானே சொன்னீங்க எங்கள் வீட்டில் இருக்குமே, நாங்கள்லாம் கீழே படுத்து தான் பழகியிருக்கோம், நீங்கள் தான் வந்து புதுசாக பழகுறீங்க, அது கஷ்டமாக தான் இருக்கும், நீங்கள் மேலே ஷோரா அப்படின்னு சொல்கிறப்ப நிச்சயமாக அப்படின்னு சொல்லிட்டு மேலே வந்து படுத்து தூங்குறாங்க. அந்த சமயத்தில் கரெக்டாக மதுமிதா வந்து போர்வை எடுத்து போத்திக்கிட்டு வந்து பாட்டு பாடிக்கிட்டு இருக்காங்க, சாமி பாட்டு. அதை பார்த்தோன்னா கௌதம் கொரட்டை சத்தத்துலேருந்து டக்குன்னு எந்திரிச்சிடுறாங்க. என்ன ஆச்சு அப்படிங்கிறப்ப, அது ஒன்றும் இல்லை, நாங்கள் தூங்குறதுக்கு முன்னாடி அரை மணி நேரம் வந்து போர்வையை போத்திக்கிட்டு இப்படி தான் சாமி கும்பிடுவோம், அதே மாதிரி காலைல எழுந்தோன்னே இப்படி தான் பண்ணுவோம் அப்படின்னு. பயங்கரமாக இருக்கே, உங்கள் அளவுக்குலாம் எனக்கால வந்து அந்த அளவுக்குலாம் எனக்கு வந்து தெய்வ பக்திலாம் ஒன்றும் அந்தளவு இல்லை அப்படின்னு சொன்னோன்னே, எப்படி இவ்வளோ காசு வச்சுருந்தீங்கன்னா எப்படி இருக்கும் அப்படின்னு வந்து கிண்டல் பண்ணுறாங்க. அதை பார்த்துட்டு சரி தூங்குங்க அப்படின்னு சொல்லிட்டு தூங்கிட்டு இருக்காங்க. மதுமிதா வந்து அடுத்த நாள் காலைல சீக்கிரமாக ஏஞ்சிடுறாங்க. ஏஞ்சி முடித்தோன்னே பார்த்தா அவங்க ரெடியாகி முடித்தோன்னே கதவை தட்டுறாங்க. வந்து பார்த்தா இங்கே மதுமிதா ரெடியாகி இருக்காங்க. கௌதம் வந்து அசந்து தூங்கிட்டு இருக்காங்க. பாட்டி வந்து எந்திரிச்சு அவனை எழுப்பு, என்ன இன்னும் மணியை எழுச்சி இவ்வளோ நேரம் தூங்கிட்டு இருக்க, சீக்கிரம் எந்திரிச்சு ரெடி ஆகிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி வந்து வெளில போயிடுறாங்க. மதுமிதா கிட்ட வந்து கேட்குறாங்க கௌதம், ஏங்க பாட்டி வந்திருக்காங்க, ஒன்று உங்கள் பாட்டி தானே வந்தாங்க அப்படின்னோடனே அவங்க வந்தால் என்ன என்ன நினைப்பாங்க, சரி நீங்கள் ரெடி ஆகுங்க அப்படின்னு, நீங்கள் இங்கே இருந்தீங்கன்னா நான் எப்படி ரெடி ஆகுறது அப்படின்னா, ஓகே ஓகே புரியுது புரியுது சாரி நான் போய் வெளில நிற்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வெளில நிற்கிறாங்க. கௌதம் வந்து இங்கே குளிச்சுட்டு எல்லாம் ரெடி ஆகிட்டு டவலோட வெளில வந்துட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் கரெக்டாக வந்து பாட்டி வந்து பார்த்துடுறாங்க. மதுமிதா என்ன நினச்சிட்டு இருக்க, என் பேரன் வந்து கொஞ்சம் வந்து தூங்கு மூஞ்சி பையன், அவன் வந்து இந்நேரம் நீ இப்போ சொல்லிட்டு வந்தோன்னா தூங்கிட்டு இருப்பான், மறுபடியும் போய் அவனை எழுப்பி ரெடியாக ரெடி பண்ணி கொண்டு வா அப்படின்னு. நானா அப்படின்னு, புருஷனை நீ ரெடி பண்ணாமல் வந்து நானாக ரெடி பண்ண முடியும், போ போய் ரெடி பண்ணி அழைச்சிட்டு வா அப்படின்னு கையோட அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் உள்ளே போகிறாங்க. போயிட்டு ஃபோனை எடுத்துகிட்டு வந்துடலாம் அப்படின்ட்டு வராங்க. பார்த்தா கௌதமை பார்த்துடுறாங்க. சாரி நான் வேணும்ட்டு வரல, உங்கள் பாட்டி தான் வந்து நீங்கள் மறுபடியும் போர்வையை போத்திட்டு தூங்கிடுவீங்களாமே அப்படின்னு சொன்ன பனியனோட இப்படி கையை வச்சு மறைச்சிக்கிட்டு செமையாக இருந்தப்போ காமெடி பண்ணிகிட்டு இருந்தாப்புல கௌதம்.
அந்த செகண்ட் வந்து நீங்கள் ரெடி ஆகிட்டு வாங்க, நான் வாசலில் வெயிட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வெளில வந்துடுறாங்க. வெளில வந்தோடனே அங்கே பார்த்தா மதுமிதா வீட்டில் வந்து மாயா வந்து தூங்குறதுக்கு வந்து ஏசி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஜீவா கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. என்ன பண்ணுறது, ஒர்க் ஆகலை, சரி விடு, உனக்காக வந்து கொசு வேறு கடிக்குது அப்படின்னோடனே நான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் விடு அப்படின்னு சொல்லிட்டு காயில் எடுத்துகிட்டு வந்து வைக்கிறாங்க. இப்போ சரியாயிடும் அப்படின்னு. இவன் மட்டும் எப்படி தான் தூங்குறானோ தெரில, நம்மளால் தூங்கவே முடியலையே அப்படின்னு சொல்கிறப்ப மதுமிதா ஃபோன் வரலையே பேசலாமான்னு நினச்சிக்கிட்டு இருக்கப்ப கரெக்டாக இந்த அவங்க அம்மா ரேணுகாவுக்கு வந்து மதுமிதா ஃபோனை போட்டு சொல்கிறாங்க. அப்போ தான் வந்து உன் குரலே சரியில்லை அப்படின்னோடனே, அது ஒன்றும் இல்லை, நீ ஒன்றும் கவலைப்படாத, உன் வீட்டில் எப்படி இருக்குது அப்படின்னு கேட்குறப்ப எல்லாம் நல்லதாம்மா போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்கிறேன். சரி அப்படின்னு சொல்லிட்டு அங்கே மாயா என்ன பண்ணிகிட்டு இருக்கா அப்படின்னோடனே மாயா நடந்த விஷயம் எல்லாமே வந்து சொல்லிடுறாங்க. லைட்ரு எடுத்தது, அது தட்டி விட்டது ஆர்த்தி அப்படின்னோடனே அவள் போக போக சரியாயிடுவா, சின்ன பொண்ணு தானே அப்படின்னு சொல்லி சமாளிக்கிறாங்க. சரி ஃபோனை வச்சிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வச்சதுக்கப்புறம் கௌதம் வந்து சாப்பிட வந்துடுறாங்க. சாப்பிட வந்ததுக்கப்புறமா இட்லி வந்து ரெண்டு இட்லி மட்டும் எடுத்து வச்சுட்டு சாப்பிடுங்க அப்படிங்கிறாங்க. கௌதம் வந்து இப்படியே நிற்கிறாங்க. பாட்டி பார்த்துட்டு ரெண்டு இட்லிலாம் அவனுக்கு பத்தாது, இன்னும் ரெண்டு எடுத்து வை. ஓஹோ சாரி ரெண்டு இட்லி வச்சுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு மேற்கொண்டு நாலஞ்சு இட்லி எடுத்து வச்சோன்னே போரும் போரும் அப்படின்னோடனே பாட்டி வந்து அங்கேருந்து நெய் ஊற்றி விடு அப்படின்னோடனே நெய்யை ஊற்றி விட்றாங்க. ஒவ்வொரு வாயாக வந்து சட்னியை தொட்டு ரசித்து சாப்பிட்றத பார்த்தோன்னா நம்ம இத்தனை வருஷம் வாழ்ந்திருக்கோம், சாப்பாடை வந்து பறக்க பறக்க சாப்பிட்ருக்கோம் தவிர டேஸ்ட் இவரை மாதிரி வந்து ரசித்து ஒரு நாள் கூட சாப்பிட்டது இல்லையே. இப்படி தான் வந்து வாழணும், வாழ்ந்தா நல்ல சாப்பாடை வந்து பொறுமையாக சாப்பிட்டு ரசித்து சாப்பிடணும் சந்தோஷமாக. அதை இனிமையாவது இவரை பார்த்து நம்ம கற்றுக்கணும் அப்படின்னு மனு மதுமிதா வந்து மனசில் நினைக்கிறாங்க. போகிறோம் இட்லி அப்படின்னோடனே நீங்கள் எவ்வளோ சாப்பிடுவீங்கன்னு எனக்கு வந்து ஹோட்டலில் வந்து நீங்கள் ஆர்டர் பண்ணீங்களா அப்பயே எனக்கு தெரியும் அப்படின்னு. தப்பாக என்ன சொல்லலை, மேற்கொண்டு இருந்தாங்க ரெண்டு இட்லி சாப்பிடுங்கன்னு சொல்லிட்டு சாப்பிட்டாச்சு. என்னப்பா பொண்டாட்டி கையால் நான் சந்தோஷமாக சாப்பிட்டியா அப்படின்னோடனே நல்லா திருப்தியாக சாப்பிட்டேன் பாட்டி, இதுக்கு மேலே எனக்கு சாப்பிட வயிற்றுல இடமே கிடையாது, நான் கிளம்புறேன் அப்படின்னோடனே பாட்டி வந்து சொல்கிறாங்க அகிலாண்டேஸ்வரி மதுமிதா கிட்ட, பாரு நீ புருஷனை வந்து புரிஞ்சு வச்சுக்கிறது எப்படின்னா மொதல் வேலை அவர் வயிறு நிறையா சாப்பாடு போடணும், அப்போயே வந்து பாதி பிரச்சனை வந்து எல்லாமே சரியாயிடும், அவன் மனசுக்கு பிடிச்ச மாதிரி நடந்துக்கிட்டா அப்படின்னு சொன்னோன்னே சரி பாட்டி அப்படிங்கிறாங்க. இந்த பக்கம் மதுமிதா வந்து சகுந்தலாவை பார்க்கலான்ட்டு வந்து வராங்க. அப்போ தான் வந்து அவங்க ரெண்டு பேரும் வந்து லக்ஷ்மணனும் சகுந்தலாவும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அவங்க ரெண்டு பேரும் பிரித்து வைக்கணும்னு நம்ம திட்டம் போட்டிருந்தோமே எப்படி, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, மொதல் நாள் தானே வந்திருக்கா, அவங்க வந்து வீ இந்த வீட்டை விட்டு மதுமிதா போயிடக்கூடாது, அதே சமயம் பிரிஞ்சே இருக்கணும், இவங்க ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சிக்கவே விட்டுறக்கூடாது, அன்பு பாசம் வந்துடாத லெவலுக்கு பார்த்துக்கணும் அப்படிங்கிறாங்க. மதுமிதா வந்து சகுந்தலாவிட்ட, அத்தை இந்த மாதிரி அம்மா வீட்டுக்கு போகணும், கொஞ்சம் போயிட்டு வந்துடட்டுமா அப்படின்னோடனே, கல்யாணம் ஆகி இன்னும் மஞ்சள் கயிறு கூட காயலை, அதுக்குள்ளே வீட்டுக்கு போகணுன்னா என்னம்மா அர்த்தம், அதெல்லாம் எங்கேயும் போகக்கூடாது அப்படிங்கிற மாதிரி மூஞ்சில் அடித்தாப்புல பட்டுன்னு சொல்லிடுறாங்க. மதுமிதா வந்து ஒரே யோசனையோட வந்து கவலையோட என்னடா பண்ணுறது அப்படின்னு யோசிக்கிறாங்க. அதோட எபிசோடு சூப்பராக முடிக்கிறாங்க.